வணக்கம் மக்களே. பிக் பாஸ் ஒரே ஒரு டாஸ்க் தாங்க வச்சாங்க. அந்த டாஸ்க்ல மொத்த வீடுமே பத்திக்கிட்டே எரியுதுன்னு வைங்களேன். அந்த பெஸ்ட் வேர்ஸ்ட்ங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லி மட்டும் தான் சொன்னாங்க. நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணாதவங்க எல்லாருமே இங்க வந்து சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு பார்த்தா நம்ம பிரச்சனும் திவ்யாவும் தான் சண்டை பிடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுல Sandra பயங்கர சந்தோஷத்துல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிரச்சனுக்கும் திவ்யாக்கும் என்ன பிரச்சனை, எதனால பிரச்சனை, எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. ஸோ என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பெஸ்ட் வேர்ஸ்ட்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுல வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கின எல்லாத்துக்குமே ஒரு ஸ்லேட் மாதிரி கொடுத்து அவங்களோட ரீசன் அதுல எழுதி அதை கழுத்துல மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கும் போகணுங்க. இதுதான் அவங்களோட டாஸ்க்கு. இதுதான் பிக் பாஸ் சொல்லியும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஒவ்வொரு அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தான் வைக்கணும். அவங்கவுங்க யோசிக்கும் போது அவங்கவுங்களுக்கு எல்லாமே பெஸ்டா பண்ண மாதிரி தான் ஃபீல் ஆகும். அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் வந்து யார் வந்து கம்மி ஓட்ஸ்ல இருக்காங்களோ அவங்களாம் வேர்ஸ்ட்டுங்கிற மாதிரி தாங்க இங்க கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம திவ்யா வந்து அந்த ஸ்லேட்ல எழுதின விஷயத்த அவங்க சொல்லும் போதே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் பயங்கர எஃபர்ட் போட்டேன், ஆனா அது கனியை தவிர மத்த யாருக்குமே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது அவங்களோட விஷயம், அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் அதுக்கு பிரச்சனை எதுக்கு அஃபெண்ட் ஆனாருன்னு தான் தெரியல. ஏன்னா எங்க டீம்ல இருக்க யாருக்குமே என்னோட இது புரியல அப்படிங்கிற மாதிரி இவங்க திவ்யா வந்து ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்ப Prajin வந்துட்டு நீ யார சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. அதுக்கு நம்ம திவ்யா நான் யாரையும் மென்ஷன் பண்ணிலாம் சொல்ல, நான் கனியை மென்ஷன் பண்ண காரணம் அவங்களுக்கு தெரியுங்கிறது நான் சொன்னேன், இது என்னோட ஒப்பீனியன், நான் என்ன யோசிக்கிறேன்னு கூடயா பேசக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம திவ்யா சொல்றாங்க. ஆனா நம்ம Prajin என்ன சொல்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பண்ணது கரெக்டா தான் இருக்கும், அப்ஸ் அண்ட் லோ அந்த மாதிரிலாம் இருக்கும், அவங்க அவங்க ஒப்பீனியன் தான் சொல்றோம், ஒப்பீனியன் வைஸ் தான் இதை வேர்ஸ்ட் பெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த பத்தி எல்லாம் பேசுறோம், நீ பாத்துக்க எப்படி எப்படி பேசலாங்கிற மாதிரி அவரு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காரு. நம்ம திவ்யா அதுக்கு இன்னொரு பக்கம் கத்திட்டே இருக்காங்க. இதை மட்டுமே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் லாஸ்ட் வரைக்கும் அவங்க இதே தான் பேசுறாங்க. அண்ட் இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம திவ்யாவுமே பயங்கரமா எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க, பிரச்சனும் அதே மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கும் போது ரெண்டு பேருமே பயங்கரமா கத்திட்டே இருக்காங்க. திவ்யா ஆக்சுவலா சாப்பிடல, சாப்பிடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பசிக்குதுன்னு எப்பத்துல இருந்தோ சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த பசியும் காட்டுறாங்களா இல்ல என்னன்னு சொல்லி தெரியல. நம்ம பிரச்சனை போட்டு வாங்குவாங்கன்னு வாங்குறாங்க, இல்ல டைரக்டா பேசிக்கலாம் நேரடியா அடிச்சுக்கலாம் வாங்குற அளவுக்கு எல்லாம் பேசிக்கிறாங்க. கடைசியில பார்த்தா நம்ம திவ்யா ஒரு ஓரமா போய் அழுதுட்டு பிக் பாஸ் கிட்ட என்னை தயவு செஞ்சு வெளியே அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க. எப்பதான் இந்த வேர்ஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வரும்போது இப்படிதான் ஆகுது. நம்ம வியானா இல்ல, வியானா நான் வந்து மொத வாரமே ஜெயிலுக்கு போயிட்டேன், ஜெயிலுக்கு போறதுல எனக்கு சர்வ சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து அது ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறாங்க. நம்ம முன்னாடி வீடியோ சொன்ன மாதிரி அமித் வந்து அழுகுறாரு, Divya வந்து இந்த மாதிரி அழுகுறாங்க. ஸோ மொத்தத்துல எல்லாம் அழுகுறாங்கன்னு வைங்க. இது பத்தாததுக்கு நம்ம அரோராக்கும் கம்ப்ரதனுக்கு வேற ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பேசலாம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.